ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலேஜ் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தையம்மாள் பொறியியல் கல்லூரி இன்ஜினியரிங் காலேஜில் தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னா ஐயோ நமக்குலாம் இங்கே என்ன வேலை இருக்குது, லெக்சரர்ஸ்க்கு தான் வாண்டட் எடுக்கிறாங்க அப்படின்னு கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஒரு கிச்சன் ஏரியாவில் தான் வாண்டட் இருக்குது. ஸோ சமையல் ரிலேட்டடான ஒர்க்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ராசிபுரமில் தான் வாண்டட் இருக்குது, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட். ஓகே, கல்லூரி விடுதியில் பணிபுரிய ஆட்கள் தேவை. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்துட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ என்ன போஸ்டிங், என்ன சேல்ரி எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சமையலுக்கு மாஸ்டர் கேட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சேல்ரி. கல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. டுவெல் தௌசண்ட்லேருந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சேல்ரி. உதவி சமையல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. டென் தௌசண்ட்லேருந்து ஃபோர்டீன் தௌசண்ட் வரைக்கும் சேல்ரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தகுதிக்கேற்ப சம்பளம், தங்கும் வசதி, உணவு இலவசம். ஆல்ரெடி நீங்கள் நல்ல சேலரி வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பே பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? இதனால தான் சொன்னால் நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்துட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கன்ட்டு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. Double eight seven double zero zero six five three seven. இன்னொரு நம்பர் இருக்குது, நான் நோட் பண்ணிக்கோங்க. Eight seven five four zero zero nine five three seven அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.